Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா குக்கிங் vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னென்னலாம் குக் பண்ணுறேன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு டீயை தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். டீ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. டீ கொதித்ததுக்கப்புறமா எனக்கு ஒரு கப், என் ஹஸ்பண்டுக்கு ஒரு கப்பு வந்து கொடுத்தேன். அவருமே குடிச்சிட்டு இருந்தார், நானுமே கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி என்ன ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன்னா, சாப்பாடும் உருளைக்கிழங்கு போட்டு குருமாவும் அப்புறமா வந்து கோவக்காவை வந்து ஃப்ரை பண்ணலான் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் வந்து குக்கரில் வந்து அரிசியை போட்டுருவேன். ஏன்னா அது பாட்டு வெந்துட்டுருக்கும். ரெண்டு விசில் விட்டேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா ஒரு தடவைக்கு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து குக்கரில் வந்து சாப்பாடு போட்டு வச்சிட்டேன். அப்புறமா வந்து தேவையான அளவு உருளைக்கிழங்கு, அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத் கொரம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நான் அரிஞ்சு வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா எல்லாமே ஸ்டார்ட்டே பண்ணுவேன். ஏன்னா ஈஸியாக இருக்கும் அப்போ தான். ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம போயிட்டு அரிஞ்சிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு தான் நான் குழம்பு பண்ணுறதுக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு சிம்பிளான குருமா தான் வந்து பண்ண போகிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து சிம்பிளாக பண்ணால் போதும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் நல்ல சூப்பரான குருமாவை வந்து ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து நான் தேங்காய் ஊற்றி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ரெசிபியை வந்து நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து ஷேர் பண்ணுறேன். நல்லா திக்காகவும் இருக்கும். நீங்கள் சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கோவக்காய் பொரியல் வந்து எப்படி பண்ணியிருந்தேன்னா, ஜஸ்ட்டு ஒரு எண்ணெய் ஊற்றி உப்பு, மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், அப்புறமா மல்லித்தூள் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நல்லா சூப்பரான ஒரு ஃப்ரையை தான் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறமா மார்னிங் டிஃபன் வந்து ராகி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டேன் நேற்றே. அது வந்து தோசை மாதிரி தான் ஊற்றிருந்தேன். மார்னிங் வந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்லாமேன்னு சொல்லி மூணு பேருக்குமே ராகி தோசையை வந்து சுட்டுட்டேன். இவ்வளோ தாங்க என்னோடய cooking vlog. Morning lunch and tiffin எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.